புத்தகம் படிக்கலாம், ஸ்லோகம் படிக்கலாம். இல்லையா உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்குது மொபைலில் வந்து பாட்டுங்க, சாமி பாட்டு போட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலைகளெல்லாம் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தோம்னாக்கா வந்து நம்ம டைமையும் வந்து சேவ் ஆன மாதிரி இருக்கும், நம்ம வேலையும் வந்து சீக்கிரமாக முடிச்ச மாதிரி இருக்குது. நான் அப்படி தான் வந்து நான் செஞ்சுட்டு இருக்கிறேன் இந்த 3 நாள். இதுக்கப்புறம் வந்து என்னுடைய பையனுக்கு வந்து ஸ்கூலெல்லாம் வந்து ரீஓப்பன் ஆயிடுச்சு. நான் வந்து இந்த பூஜை வந்து தொடங்கணும் வந்து வளர்பிறையை பார்த்து, அதுவும் பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு வந்து ரொம்ப சொல்ல வேண்டியதில்லை, அதுக்கு தோஷம் எதுவும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து நம்ம வந்து ஒரு காரியத்தை தொடங்குறோம்னா வளர்பிறையிலே வந்து நம்ம வந்து தொடங்கினோம்னாக்கா ரொம்ப வந்து சிறந்தது, உச்சிதம்னு சொல்லுவாங்க தெலுங்குல. அப்படி இருக்கும்போது வந்து இந்த பூஜை வந்து நம்ம வந்து வளர்பிறை நாளும் பார்த்து நல்ல முகூர்த்த நாளாக பார்த்து நம்ம வந்து தொடங்கினோம்னாக்கா அது வந்து முழு மனதோடும் இருக்கும், நல்லா வந்து தொடர்ந்து நம்ம செய்யறதுக்கான.